அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆதி உயிர், ஆன்ம உயிர், அநாதி உயிர், அகர உயிர் என்னும் தலைப்பில் சிந்திக்கலாம். கீழ்வரும் விளக்கங்கள் என்னுடைய சொந்த விளக்கம் அல்ல. ஏனெனில் எனக்கு அந்த அளவுக்கு அறிவு ஒரு சிறிதும் கிடையாது. அதாவது நான் படித்த கேட்ட விளக்கங்களில் இருந்து எடுத்துரைப்பது அவ்வளவுதான். தவிரவும் இவ்விளக்கங்கள் யாவும் திருவருட்பா மற்றும் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கங்களில் இருந்தே என அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். உயிர் என்பது பொதுவான வார்த்தை. அதாவது ஓரறிவு பெற்ற தாவரம் முதல் இறைவன் வரை எல்லாம் உயிர்தான். எனினும் அவற்றின் படித்தரத்தினால் வெவ்வேறு நிலைகளில் விளங்குகின்றன. அது குறித்தே இப்பதிவு. முதலில் ஆதி உயிர்.
ஆதி உயிர் என்பது நம் உயிர், அதாவது ஜீவ உயிர் எனப்படும். நாம் ஜீவ நிலையில் இருப்பதால் ஜீவ உயிர் எனப்படுகின்றது. இது மாயைக்கு உட்பட்ட உயிர். அடுத்து ஆன்ம உயிர். ஜீவ உயிர் ஜீவபோதம் கடந்து, அதாவது நான் எனது என்னும் ஜீவபோதம் கடந்து ஆன்ம நிலையில் விளங்கும் உயிர், அதாவது மாயையைக் கடந்த உயிர் என அறிக. இந்நிலை பெற்ற உயிரே அருள் அறிவிக்க அறியும் உயிர். அடுத்து அநாதி உயிர். இது அநாதிப் படைப்பில் விளங்கும் உயிர்கள் அல்லது அநாதி நிலை பெற்ற உயிர்கள் என அறிக. இந்நிலை பெற்ற உயிரே அகர உயிர் எனப்படும் இறைவனுடன் இரண்டறக் கலந்து ஒன்றாகும் தகுதி பெற்ற உயிர். இந்நிலை பெற்ற உயிர் அகர உயிர் எனப்படும் இறைவனுடன் இரண்டறக் கலந்து பெறும் நிலை திருவண்ண நிலை அல்லது இறைநிலை எனப்படும். இறைநிலை பெற்றாலும் மற்ற உயிர்களும் தன்போல் தாம் பெற்ற அரும்பெரும் பேற்றினை அடைய இரக்கத்தால் இறைவன் அறிவிக்க அறிவித்த சுத்த சன்மார்க்க நெறியை விளக்க உலக உயிர்களுக்கு எல்லாம் அளிக்கின்றார். அதுவே வள்ளல் பெருமானார் அவர்கள் நாம் எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களுள்ளும் புகுந்து கொண்டோம், சுத்த சன்மார்க்கம் நடத்துவோம் என்றது. இந்நிலையில் உயிர் செயல்படும் நிலை சமூக வண்ண நிலை. இது இரக்கத்தினால் எல்லா உயிர்களும் இறைநிலை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் வழிகாட்டி அருளுவது. அடுத்து அகர உயிர், அதாவது இறைநிலை அல்லது திருவண்ண நிலையில் விளங்கும் உயிர் என அறியவும். இவ்விளக்கத்தில் இருந்து நாம் நம் நிலையில் இருந்து இறைநிலை அடைய எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும் என அறிக. இருப்பினும் மலைப்பு வேண்டாம். நமக்கு வள்ளல் பெருமானார் அவர்கள் இரக்கத்தினால் வழிகாட்டியுள்ளார்கள். ஆகையினால் அவ்வழி நின்று, அதாவது சுத்த சன்மார்க்க நெறி நின்று அதில் தொடர்ந்து பயணித்து நாமும் இறைநிலை அடைவோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.